பெட்ரோல் பங்கின் மூலியமாக நல்ல பொருளாதாரத்தை ஈற்றக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒரு உதா- உதாரணமா நான் சொல்ல போறேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு நாலு பெட்ரோல் பங்க் வச்சிருப்பாங்க. நாலுலையும் நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். நஷ்டங்கிறது பெரிய லெவல்ல இருக்காது. லாபத்தில் வேணா குறையலாம் முடியும், நஷ்டம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்காது. அப்படி இருக்கிறவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய நான்காவது ராசி அப்படிங்கிறது பெட்ரோல் பங்க் தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அந்த நான்காவது ராசியில் நிறைய தொழில்கள் இருக்கு. அதில் பெட்ரோல் பங்கும் ஒரு தொழில். அதற்கு உண்டான கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய், சுக்கிரன். நான்காம் பாவத்தின் உபநட்சத்திரமாக செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ வந்து தான் நின்ற நட்சத்திரமாக மறுபடியும் இந்த ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் செவ்வாயோ சுக்கிரனோ வந்து நான்கு ஆறு பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ, இரண்டு நான்கு ஆறாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ, இல்ல ஆறு பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ பெட்ரோல் பங்கின் மூலியமாக பெரும் பொருளாதாரத்தை அந்த ஜாதகர் அடைந்தே தீர்வார். இதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அவருக்கு தசாபுத்திகள் ரீதியாக பொருளாதாரம் குறையுமோ ஒழிய நஷ்டம் அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு வராது. நான்காவது ராசியும் சுக்கிரனும் செவ்வாயும் இந்த மாதிரி வலுத்திருந்தால் பெட்ரோல் பங்க் மூலியமாக நல்ல பொருளாதாரத்தை கண்டிப்பாக அந்த ஜாதகர் ஈட்டியே தீருவார்.